சரி நான் பேசுறேன் நன்றி இப்போ இப்போ வந்து ஜனவரி மாசம் எங்களுக்கு வந்து லோன் சாங்க்ஷன் ஆச்சு அது திரும்ப பில்டிங் தொடங்குறதுக்கு நாலு மாசம் ஆச்சு ஏன்னா நாங்க வந்து அந்த பிக்ஸ்ட் டெபாசிட் போட்டு தான் நம்ம ஆரம்பிக்க முடிஞ்சிச்சு ஏப்ரல் மேல இருந்து தான் நாங்கள் பில்டிங் ஸ்டார்ட் பண்ணி போயிட்டு இருக்கோம் இப்போ அஞ்சு வருஷம் தாமதம் ஆனதுனால பல இன்ஜினியர்ஸ் பழைய ஸ்ட்ரக்சர் இன்ஜினியர் ஆர்கிடெக்ட்ல இருந்து எல்லாருமே கொண்டு வரது பெரும் பாடா இருந்துச்சு ஸோ அதெல்லாம் பேசி சில பேர் வந்திருக்காங்க சில பேர் வரல அப்படிங்கிறப்ப புது ஆட்களை நியமிச்சு இப்போ பேங்க் உள்ள வந்துட்டு பேங்க் சட்டவதிகளுக்கு ஏற்ற மாதிரி கணக்கு விலங்குகள் பாக்குறோம் அந்த எல்லா விஷயமும் சரி செஞ்சு இப்போ கடந்த மூணு மாசமா ஃபாஸ்ட்டா போயிட்டு இருக்கு நவம்பர் டிசம்பர் மாலைக்கு முன்னாடி வெளி கட்டமைப்பை முடிச்சிடணுங்கறது தான் திட்டமா இருக்கு ஸோ அதுக்கான வேலைகள் ஃபாஸ்டா போயிட்டு இருக்கு அவங்க கொடுத்திருக்க டேட் மார்ச் மார்சுக்குள்ள முடிச்சிடோன்னு சொல்லியிருக்காங்க ஸோ அதுக்கான எவ்வளவு கவல செலவு குறைக்க முடியும் எவ்வளோக்குள்ள வேகமா முடிக்க முடியுமோ அதுக்கு தேவையான எல்லா முடிவுகளும் எடுத்துட்டு இருக்கோம் கண்டிப்பா மோர் தென் தேர்ட்டி டு ஃபார்ட்டி பர்சன்ட் நீங்க வெளில போய் நீங்க விசாரிச்சீங்களே தெரியும் உங்களுக்கு வாங்கின சம்பளம் கோவிடுக்கு முன்னாடி எவ்வளோ இப்போ வாங்கின சம்பளம் எவ்வளோ நீங்க வாங்கின மண்ணு வேற எவ்வளோ இன்னைக்கு எவ்வளோ இரும்பு எவ்வளோ இன்னைக்கு எவ்வளோ முக்கியமா சம்பளங்கள் ரொம்ப ரொம்ப உயர்ந்துருச்சு தேர்ட்டி ஃபார்ட்டி பர்சன்ட் மேலே போயிடுச்சு அது எல்லாமே அனௌன்ஸ் பண்ணிருக்கோங்க எல்லா எல்லாமே முதல்ல ஒவ்வொரு வாட்டியும் நம்ம அனௌன்ஸ் பண்ணிருக்கிறோம் தேர்ட்டி ஃபார்ட்டி பர்சன்ட் மேலே போயிடுச்சுங்க அதாவது இல்லங்க அதெல்லாம் 40% என்ன பில்டிங் முடிச்சிட்டு நான் உங்களுக்கு சொல்றேன் எவ்வளவு வந்திருக்கு. நான் என்ன செலவு பண்ணிட்டு இருக்கேன். முடியும் போது நான் உங்களுக்கு சொல்றேன். அவங்க மார்ச் தான் ஆமா எங்களுக்கு ரொம்ப எக்ஸைட்டிங்காவும் இருக்கு அது பேச்சுவார்த்தை ஆரம்பிச்சிட்டோம் இப்ப கமல் சார் வெளிநாடு போயிருக்காங்க வந்ததுக்கு அப்புறமா தொடர்ந்து பேசுவோம் அடுத்து ரஜினி சார் மீட் பண்ணணும் எல்லாரும் சேர்ந்து பண்ணலாம் அப்படிங்கறதா அது ஒரு முயற்சி ஏன்னா எல்லாரும் சேர்ந்து பண்ணி ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு அதுக்கு ஒரு சந்தர்ப்பம் ரஜினி சார் கொடுத்த ஐடியா தான் அது அது கமல் சாருக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்கிறதுனால அது சார்ந்த பேச்சுவார்த்தைகள் தொடரும் அதுக்கு ஒரு பிளானிங் ஒரு பெரிய டைம் ஆகும்

ஸோ இனி வந்து எங்க சைடுல இருந்து எல்லாத்தையும் நாங்க அவங்க ஹாண்ட் ஒர்க் பண்ணியாச்சு நீ அவங்க தான் சீக்கிரமா முடிவெடுத்து தொழிலாளர்களுக்கு யாருக்கு எந்த பாதிப்பு இல்லாம ஃபுல்ல வந்து அலோ பண்ணும் போடுறாங்க டிஸ்கஸ்ல நாங்க சுமத்த முடிச்சிப்போம் நீ அங்க போயிட்டா சரி சரி ஒவ்வொரு ஆட்டம் எல்லாத்துக்கும் நாங்கள் பப்ளிக்க சொல்லியிருக்கோம் திரும்ப இங்க ரிப்பீட் பண்ண மாரி நான் கமணி சார் கொடுத்துருக்காங்க நான் பிள்ளைங்க சார் கொடுத்திருக்காங்க சோழ தனுஷ் நான்